Hi friends, welcome back to my channel.
Hi friends, welcome back to my channel.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மளிகை கடையில் மளிகை கடைக்கு சாதனங்கள் என்ன ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
மளிகை கடையில் விற்கக்கூடிய சாதனங்கள் மளிகை கடைக்கு என்ன ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறத ஒரு சில சாதனங்களோட ரேட் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
அதுவும் எல்லா சாதனமும் இல்லை, ஒரு சில சாதனங்களுக்கு பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு சாதனங்களாக பார்க்கலாம், சரியா?
அதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்.
இன்றைக்குள்ள வீடியோவில் ஊறுகாய்.
இது வந்து இதில் 14 பீஸ் இருக்கும்.
இந்த ஊறுகாய் வந்து 2 ரூபாய்க்கு நம்ம வந்து மளிகை கடையிலேருந்து வாங்குகிற ஊறுகாய்.
2 ரூபாய்க்கு விற்கக்கூடிய நார்த்தங்காய் ஊறுகாய் நமக்கு பார்த்திங்கன்னா மளிகை கடைக்கு 20 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆனால் இது வந்து 14 பீஸ் இருக்கும் ஒரு அட்டையில். 20 ரூபாய்க்கு மளிகை கடைக்கு கிடைக்கிது.
அப்புறம் இது எலுமிச்சை ஊறுகாய், இதுவும் அதே தான்,
இதுவும் அதே தான். இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய். இதுலேயும் 14 பீஸ் இருக்கும். 2 ரூபாய் வச்சு விற்கக்கூடியது 20 ரூபாய்க்கு கிடைக்கிது.
14 பீஸ் இருக்கும். 20 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. 2 ரூபாய் வச்சு விற்கணும்.
இதே மாதிரி எலுமிச்சை ஊறுகாயும் அப்படிதான். இதில் என்ன பிரச்சனை இல்லைன்னா, இதில் வந்து ஊறுகாய் விற்காம அந்த டைம் முடிஞ்சு கெட்டு போச்சுன்னா வந்து நஷ்டம்.
இப்படி நம்ம வந்து நீங்கள் உடனே 20 ரூபாய்க்கு கிடைக்குதுல்ல, 14 பீஸு 28 ரூபா விற்றுறோம்ல அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏன்னா வந்து
கரெக்டாக எல்லாமே விற்றுட்டுன்னா லாபம். சில நேரங்களில் விற்காது, விற்காமலே இருந்துடும். சில நேரம் டக்குன்னு விற்றுரும்.
இது பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், அதே 14 பீஸ் இருக்கும்.
அப்போ வந்து லாபம். விற்காம இருந்துச்சுன்னா நஷ்டம் ஆகிரும்.
2 ரூபாய் வச்சு விற்கக்கூடியது.
அப்புறம் பேஸ்ட்டு, டாபர் ரெட்டு பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு ப்ரெஷ்ஷு போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 70 ரூபா. இது மளிகை கடைக்கு கிடைக்கக்கூடிய ரேட் வந்து 64 ரூபா. இதுதான் அந்த பேஸ்ட்டுக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ப்ரெஷ்ஷு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அடுத்த சாதனங்களோட ரேட்டு.